ராஜயோக வாழ்க்கையை அனுபவிப்பதற்காக தான் நீ பிறந்திருக்கின்றாய் என் குழந்தையே. கஷ்டப்படுவதற்காகவோ கண்ணீர் சிந்துவதற்காகவோ பிறந்திருக்கின்றோம் என்று நினைத்து கொள்ளாதே. உன்னுடைய கவலைகள் எல்லாம் இந்த கணபதியினுடைய கருணையால் காணாமல் போகும். நீ இஷ்டப்பட்ட விஷயங்களை எல்லாம் இனி ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க இந்த கணபதியின் துணை என்றென்றும் உனக்கு உதவியாக இருக்கும். வறுமையிலேயே உன்னுடைய வாழ்க்கை செல்லுவதை நான் அனுமதிக்க மாட்டேன். இந்த கஷ்டங்களையும் மனசங்கடங்களையும் இந்த துன்பங்களையும் தாண்டி நீ இன்பமாக வாழ நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். என்றென்றும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமானது நிலைத்திட ஒரு நிலையான மகிழ்ச்சியான வழிகாட்டுதலை என்றென்றும் உனக்கு நான் கிடைக்கச் செய்திடுவேன். மனம் எங்கிலும் உனக்கு இன்பம் பொங்கிட எந்த ஒரு மூலையிலும் துன்பம் துளி கூட இல்லாமல் உன் வாழ்க்கையில் செழிப்பான நல்ல விஷயங்களையெல்லாம் இனி வரும் நாட்களில் நீ பெற்றே தீருவாய். உன் வாழ்க்கை ஏதோ பல சமயங்களில் உனக்கு துன்பங்களை தந்திருக்கின்றது என்ற பொழுதிலும் அந்த துன்பங்களிலிருந்து நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் அனுபவங்களாக மாறியிருக்கின்றது. அந்த அனுபவத்தின் வாயிலாக ஏராளமான நன்மைகளை நீ இனி வரும் நாட்களில் பெற்று விடுவாய். எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் நீ ஏற்றத்தை காண என்றென்றும் நான் உன் வாழ்க்கையில் ஏறுமுகமாக இருந்து செயல்படுவேன். என்னுடைய வாக்கை கேட்கும் உன்னுடைய மதிக்கு என்னென்ன விஷயங்களை சொல்லித்தர வேண்டுமோ அத்தனை விஷயங்களையும் புகட்டி உன் வாழ்க்கையில் நீ ஞானத்தால் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு பேரும் புகழும் உன்னை வந்து சேரும். ராஜ வாழ்க்கை என்பது அனைவருக்கும் சுலபத்தில் கிடைத்து விடாது. அனைவராலும் என்னுடைய வாக்கையும் கேட்டுவிட முடியாது. யாரெல்லாம் என் மீதும் இறைவனின் மீதும் பக்தியை அதிகமாக, நாட்டத்தை அதிகமாக, ஈடுபாட்டை அதிகமாக செலுத்துகின்றார்களோ அவர்களால் தான் என்னுடைய வாக்கையும் கேட்க முடியும், ராஜ வாழ்க்கையையும் அனுபவிக்க முடியும். அந்த வகையில் உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது ராஜயோகத்தை நோக்கி நகர்ந்திருக்கின்றது. துன்பங்களை தாண்டி, சோதனைகளை தாண்டி, கஷ்டங்களை தாண்டி இந்த சங்கடஹரனின் அருளால் உன் சங்கடங்கள் அனைத்தும் தொலைந்து ராஜயோக வாழ்க்கையை நீ அனுபவிக்க வேண்டிய நிலைக்கு இப்பொழுது வந்திருக்கின்றாய். யாருடைய வாழ்க்கை எப்பொழுது மாறும் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. நொடி பொழுதில் ஆட்டமும் மாறுகின்றது, வாழ்க்கையும் மாறுகின்றது. காலம் போடும் திட்டத்தில் சில நேரங்களில் கைதிகளாக நாம் வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விடுகின்றது. அந்த காலம் முடிவடைந்தபின் சுதந்திரமாக நம் வாழ்க்கையில் செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் செய்து பெற வேண்டிய விஷயங்களை எல்லாம் பெற்று அனுபவிக்க வேண்டிய இன்பங்களையும் அனுபவித்துதான் ஆக வேண்டும்.
நிலையில்லாத நிம்மதியை கொண்டிருக்கும் உன்னுடைய மனமானது நிலையான நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் உன் வாழ்நாள் முழுக்க அனுபவிக்கும். எத்தனை நாள்தான் இப்படி நான் கண்ணீரோடு வாழ்வது என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? இப்பொழுது அந்த கண்ணீருக்கு முடிவு காலம் வந்து விட்டது. ஏதோ ஒரு வகையில் வாழ்க்கை உனக்கு அனுதினமும் பாடங்களை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அந்த பாடங்களை நீயும் விடாமல் பயிற்சி செய்கின்றாய். வாழ்க்கை தேர்வு நெருங்கி விட்டது. நீ வெற்றி பெறுவதற்கான தருணம் வந்து விட்டது. எல்லா நேரமும் இனி நல்ல நேரமாக அமைந்திடவும் உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான அத்தனை இன்பங்களும் கிடைத்திடவும் நான் உனக்கு வழித்துணையாக இருப்பேன். எல்லா நிமிடங்களும் நீ பூரிப்படையக்கூடிய வகையில், ஆனந்தமடையக்கூடிய வகையில் எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடந்தே தீரும். எந்த இடத்திற்கு நீ சென்ற பொழுது அந்த இடத்தில் நீ தேடியது உனக்கு கிடைக்காததால் வருந்தினாயோ அந்த இடத்திற்கு இப்பொழுது நீ சென்றால் நீ தேடியது கிடைத்து சந்தோஷப்படுவாய். உன் மனம் எந்த விஷயங்களுக்காக ஏங்கி நின்றதோ அந்த விஷயங்களெல்லாம் அந்த ஏக்கத்தை தொலைத்து இப்பொழுது உன்னுடைய கரம் வந்து சேரும். மிக பெரிய அளவில் நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு எல்லா நன்மைகளும் உன் வாழ்வை வந்து அடையும். என் அன்பு குழந்தையாகிய விளங்கும் உன்னுடைய மனம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும், உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும் சந்தோஷமாகவும், உன்னுடைய குடும்பம் எப்பொழுதும் இன்பமாகவும் இருக்க நானும் விரும்புகின்றேன். உன்னுடைய இல்லத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் கவனித்து கொண்டு இருக்கின்றேன். சிலரிடத்தில் மாற்றம் வந்தால் உன்னுடைய வாழ்க்கை நலமாக மாறும். அந்த மாற்றத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த மாற்றமானது மனமாற்றமோ இடமாற்றமோ நீ எதிர்பார்த்த எந்த மாற்றமாக இருந்தாலும் அது உன்னுடைய வாழ்க்கையில் இனி உனக்கு நடக்கும். உன் மன கஷ்டத்திற்கு யாரெல்லாம் காரணமோ அவர்கள் மனம் மாறி திருந்தி விடுவார்கள். இந்த துன்ப நிலைக்கு சில சமயங்களில் பிறர்தான் காரணம் என்று நீ நினைப்பதை காட்டிலும் சற்று உன் மீது இருக்கும் குறைகளையும் நீ கண்டு கொள்ள வேண்டும். அந்த குறைகள் என்னவென்று அறிந்து ஆராய்ந்து அந்த குறைகளை நிறைகளாக மாற்ற சில விஷயங்களை நீ செய்தாக வேண்டும். மாற்றத்தை உன்னிடத்திலிருந்தும் நீ கொண்டு வர வேண்டும். மனமாற்றமும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை குணமாக்கிவிடும். தேவையில்லாத சிந்தனைகளை உன் மனதில் போட்டு நிரப்பிக் கொள்வதால் தேவையுள்ள சிந்தனைகளுக்கு அந்த இடத்தில் வேலை இல்லாமல் சென்று விடுகின்றது. என் அன்பு குழந்தையாகி நீ வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அது கிடைப்பதற்கான திட்டங்களையும் வகுத்து செயல்பட தொடங்கு. உன்னுடைய முயற்சிகள் வெற்றியின் முயற்சிகளாக தான் இருக்கும். உன்னுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் அத்தனையும் இறைவனின் முன்னால் வென்றுவிடும்.
அந்த அளவிற்கு வலு பெற்றது உன்னுடைய பிரார்த்தனைகள். உன்னுடைய நெஞ்சத்தில் இறைவன் குடியிருந்து அந்த பிரார்த்தனைக்கு வலிமையை கொடுத்து கொண்டிருக்கின்றான். பல ரகசியங்களை மனதிற்குள் வைத்திருக்கின்றாய். அந்த ரகசியங்களை இறைவனிடம் மட்டுமே பகிர்ந்தும் கொள்கின்றாய். அது சிறப்பான விஷயம். உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான இன்பங்களை கொடுக்கப் போவது இறைவன் என்று தெரிந்து இறைவனை நாடி வந்திருக்கின்றாய். இறைவனால் ஒரு பொழுதும் நீ கைவிடப்பட மாட்டாய். எல்லா இன்பங்களும் உன்னை தேடி இனி வரிசையாக வரும். கடனே இருக்காது இனி உன்னுடைய வாழ்க்கையில். கடன் தொல்லையால் நீ சந்தித்த அவமானங்களும் சந்தித்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வுகளும் மாறும். ராஜயோக வாழ்க்கையை நீ அனுபவிக்கப் போவதால் பணவரவு அதிகரிக்கும். வாய்ப்புகள் பல பெருகி பணவரவு வருமானம் அதிகமாக ஏற்படும். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும். கடன் தொல்லையிலிருந்து முழுவதுமாக வெளிவந்து விடுவாய். மனதிற்குள் நீ புலம்புகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னுடைய செவிகளில் கேட்கின்றது. அந்த புலம்பல்களுக்கு எல்லாம் முடிவாக நான் ராஜ வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கையில் கொடுத்தருள தயாராகிவிட்டேன். எல்லா நாளுமே மிகவும் அற்புதமாக நீ வாழக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை நிலை மாறும். போதும் என்கின்ற அளவிற்கு சோதனைகளை சந்தித்து விட்டாய். இனி பல சாதனைகளை புரிந்து உன் வாழ்க்கையில் நீ வெற்றி காண்பாய். அதற்கு காரணமாக இந்த கணபதி என்றும் உனக்கு துணை நிற்பேன். உன் வாழ்விற்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் இனி உடனுக்குடன் கிடைக்கும். நல்லது நடக்கும்.